குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் கொங்கண நாயனார் அவர்களுடைய நூற்றி பதினோரு பாடல்களில் நாற்பத்தி ஒரு பாடல்கள் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் நாற்பத்தி இரண்டு. ஓமென்ற அட்சரம் தானும் உண்டதற்குள் ஊமை எழுத்தும் இருக்குதடி, நாம் இந்த எழுத்தை அறிந்து கொண்டோம் வினை நாடி பரடி வாழை பெண்ணே. அட்சரம் அப்படின்னா எழுத்து, ஊமை எழுத்து அப்படின்னா ஓம் என்பது. வாழை பெண்ணே, ஓம் என்பதில் ம் என்பது மந்திரத்தை முடித்து வைக்கும் எழுத்தாகும். இது முழுமையும் உச்சரிக்கப்படாததால் ஊமை எழுத்து எனப்படும். இதை அறிந்து பயிற்சி தொடங்குவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நாற்பத்தி மூன்று. கட்டாத காளையை கட்ட வேணும், ஆசை வெட்ட வேணும், வாசியொட்ட வேணும், எட்டாத கொம்பை வளைக்க வேணும், காயம் என்றைக்கு இருக்குமோ வாழை பெண்ணே. ஆசை வெட்டுதல் அப்படின்னா ஆசையை விடுதல், வாசி அப்படின்னா மூச்சுக்காற்று, எட்டாத கொம்பு அப்படின்னா உள் நாக்கு, காயம் அப்படின்னா உடல். வாழை பெண்ணே, கட்டாமல் தன் விருப்பப்படி ஓடும் காளை மாட்டை போல் உந்திக்கு, அதாவது தொப்புள், அதற்கு மேல் ஒளி ஏறும், அதை தன் வசப்படுத்துவது என்பது கட்டுவதாகும். ஆசைகள் இன்றி மூச்சு பயிற்சியை நாடியில் ஓட்ட வேண்டும். உள்நாக்கை வளைத்து அதனுள் ஒளி காண வேண்டும். இவ்வாறு செய்து இறைநிலையை அடையாமல் வெறுமனே வாழ்வது வீணான வாழ்வாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நாற்பத்தி நான்கு. இருந்த மார்க்கமாய் தான் இருந்து வாசி ஏற்காமலேதான் நடக்க வேணும், திரிந்தே ஓடி அலைந்து வெந்து தேகம் இறந்து போச்சுதே வாழை பெண்ணே. இருந்த மார்க்கம் அப்படின்னா அமர்ந்திருந்து, வாசி அப்படின்னா பிராணாயாம பயிற்சி, தேகம் அப்படின்னா உடல், இறந்து போச்சுது அப்படின்னா சமாதி நிலை அடைந்தது. வாழை பெண்ணே, பிராணாயாமம் என்னும் மூச்சு பயிற்சியை அமர்ந்தபடியே மெல்ல அடக்கி செய்ய வேண்டும். இதனால் உடல் முழுதும் காற்று பறந்து இறுதியில் சமாதி நிலை வாய்க்கும், உணர்வு அற்று போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நாற்பத்தி ஐந்து. பூத்த மலராலே பிஞ்சும் உண்டே, அதில் பூவில்லா பிஞ்சும் அநேகம் உண்டு, மூத்த மகனாலே வாழ்வும் உண்டு, மற்ற மூன்று பேராலே அழிவும் உண்டு. பிஞ்சு அப்படின்னா ஓம் என்னும் ஒளி, மூத்த மகன் அப்படின்னா மௌனம், மூன்று பேர் அப்படின்னா மனம், மொழி, மெய் ஆகிய மூன்று. மந்திரத்தை மனதிலேயே கூறுவது பூத்த மலர். பிஞ்சு என்பது ஓம் என்னும் ஒளி, பூவில்லா பிஞ்சு என்பது வாயால் கூறும் ஓம் என்னும் ஒளி, மூத்த மகன் மௌன யோகம், மூன்று பேர் மனம் மொழி மெய்யால் உச்சரிப்பது. இதில் வாய் திறக்காமல் இருப்பதே சிறந்ததாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நாற்பத்தி ஆறு.
கற்புள்ள மாதர் குலம் வாழ்க, நின்ற கற்பை அளித்தவரே வாழ்க. சிற்பரனை போற்றி கும்மியடி, குரு தற்பரனை போற்றி கும்மியடி. மாதர் குலம் அப்படின்னா பெண்கள் இனம், சிற்பரன் தற்பரன் அப்படின்னா இறைவன். கற்பு நிறைந்த பெண்கள் குலம் வாழ்க, அதை வழங்கிய இறைவன் வாழ்க. எனவே சித்தத்தில் உள்ள இறைவனையும் குருவாகிய தற்பரனையும் போற்றி கும்மி அடியுங்கடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாற்பத்தி ஏழாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.